எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேங்கிற மாதிரி இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு.
அப்படியே கும்பிட்டுக்க, நல்லா கும்பிட்டுக்கா தலைவரா.
எவ்வளோ பேர் வராங்க பாருங்க. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னையில் இருக்கேன். சென்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையாக வந்தேன். அப்படியே வந்து நம்ம கேப்டனுடைய நினைவு இடத்துக்கு நான் போகவே இல்லை இது வரைக்கும். அவரை அடக்கம் பண்ணிவிட்டு இது வரைக்கும் அந்த இடத்துக்கு நான் போகல. இப்போ வந்து அந்த இடத்துக்கு தான் போக போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. டவுன் பஸ் ஸ்டாண்டு இயங்குது, அது போகிறதுக்கு ரூட் பஸ் ஸ்டாண்டு போனால் கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிட்டேன்னு சொன்னாங்க. அந்த ஏரியாவுக்கு போய் நான் 10-12 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் போக போகிறேன். இப்போ இந்த ரெண்டு வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழியாக விஜயகாந்த் நினைவிடத்துக்கு வந்தாச்சு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர்றேன். இதுதான் நினைவிடம். உள்ளே போவான். தேமுதிக அலுவலகம். கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டம். ஏதோ கொடுக்குறா இங்கே பாருங்க, பூ வாங்கிட்டு 20 ரூபாய்க்கு. அவர் இது வரைக்கும் நலத்திட்டங்கள் வழங்கினதை ஃபோட்டோவாக போட்டிருக்கா பாருங்க. இதுதான் அவங்க ஃபோட்டோ. இது கொஞ்சம் இள வயசில் எடுத்தது ஃபோட்டோ. பூரா நெட்டில் ஒட்டியிருக்காங்க. கேப்டன் இப்போ ரீசனாக விருது கொடுத்தது. இந்த ஃப்ளெக்ஸிங்கை வச்சுருக்கா பாருங்க. நிறைய இடம் இருக்குது. கூட்டம் நிற்கிது, லைனில் நிற்கிறோம். முடி கொடுக்குறவங்க முடி காணிக்கை. மக்கள் கூட்டம் மலை மோதிக்கிறது. பக்கத்தில் வந்தாச்சு.
அப்படியே மூவ் பண்ணி எடுத்துங்க ஐயா, எடுத்துங்க.
எப்படி இருக்கணும்?
மூவ் பண்ணி
ரெண்டு கவர் எடுங்க.
நாடு என்ன ஐயா?
அப்படி கும்பிட்டுக்க, நல்லா கும்பிட்டுக்கா தலைவரை.
நினைவிடம்.
போடுங்க. போடுங்க ஐயா, போடுங்க. இருங்க, எடுக்கட்டும். போங்க, அப்படியே மூவ் பண்ணி. கும்பிட்டுக்க ஐயா, நல்லா கும்பிட்டுக்கா, நல்லா கும்பிட்டுக்க.
விஜயகாந்தின் நினைவிடம்
தாத்தா கிட்ட படிப்பு நல்லா வரணும்னு கும்பிட்டுக்கா. அவரு கொடு, அவரு கொடு.
எப்படி இருக்கும்? பூ நிறையா கிடக்குது, ஆள் நிறையா வர்றாங்க.
நல்லா படிப்பு வரணும் அப்படி கிட்ட வந்து நல்லா மூவ் பண்ணுங்க. போட்டு கும்பிட்டுங்க, நல்லா கும்பிட்டுங்க. படிப்பு நல்லா வரணும் தாத்தா அப்படின்னு நல்லா
சார் சார் சாஞ்சிட்டேன். 90 வச்சுருக்காங்க விபூதி.
எதில் போகணும்?
அது அப்படியே அங்கே போய் நின்றீங்கன்னா ஒரு செல்ஃபி மாதிரி எடுத்துடலாம். இந்த அண்ணனை சொன்ன அவர் வீடியோ எடுத்துருந்தாரு பாவம்.
சரியான கூட்டம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையை கண்டு. மக்கள் திக்கு திக்குன்னு வர்றாங்க. எவ்வளோ பேர் வர்றாங்க பாருங்க. நல்ல கூட்டமாக இருக்குது. கேப்டன் சினிமாவில் நடிக்கையில் எடுத்த ஃபோட்டோக்கள் பூரா இங்கே வரிசையில் வச்சுருக்காங்க. கேப்டன்னா கேப்டன் தான். பல கெட்ட இது கருமேட்டு கருவாயன்னு நினைக்கிறேன், கடைசியாக இருக்குது. இது அப்படியே சைடில்
போதுமா?
நின்று எடுக்க முடியல, கும்பிட்றாங்க.
சும்மா.
பூ வாங்கிட்டு வந்து கொட்டுறாங்க, தும்மு தும்முன்னு கொட்டுறாங்க.
கூட்டத்தை பாருங்க, கூட்டம் லைனில் நிற்கிறா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாம் தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. அந்த பச்சை கலர் சட்டைக்காரர் கேட்குறாரு, எவ்வளோ தூரம் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், சிவகங்கை அந்த பக்கத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். செம்ம கூட்டம் இருக்க இருக்க கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குங்க இங்கே ஞாயிற்றுக்கிழமையை கண்டு. வாங்க அப்படியே கிளம்புவோம். கேப்டனுக்கு ஒரு சல்யூட்டை போட்டாச்சு. கேப்டனோட கண்ணு, கேப்டனுடைய உருவச்சிலைன்னு நினைக்கிறேன், யாருன்னு தெரியும். எம்ஜிஆரா? கேப்டனுக்கு விருது கொடுத்தார்ல. மக்கள் கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையை கண்டு. இதுதான் கேப்டனுடைய கல்யாண மண்டபம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கல்யாண மண்டபம். மக்களை பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்கார். கொட்டி பறக்குதா பாருங்க. அன்னதானம் கொடுக்குறாங்க, அன்னதானம் போய் வாங்குவோம். அன்னதானம், அன்னதானத்தை வாங்கி சாப்பிட போகிறோம். மண்டபத்தில் போய் பார்க்க போனோம். அன்னதானம் வாங்கலான்ட்டு போனேன். அன்னதானம் நான் போன நேரம் கரெக்டாக காலி ஆயிடுச்சு. அதுவும் கேசரி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. பாருங்க கேப்டன் சிவன் மேடம் பிரேமலதா. கேப்டனுடைய பிரச்சார வாகனம் பாருங்க, வண்டி அப்படி இருக்கு. எம்ஜிஆருடைய வாகனமா, பிரச்சார வாகனம். அதை விஜயகாந்த் கேப்டன் வாங்கி நிப்பாட்டி வச்சிருக்காரு.
அவ்வளோதான், இப்படியே கிளம்ப வேண்டியதான் நம்ம ஏரியாவுக்கு. இது கோயம்பேடு ரோடு. அப்படியே ரோட்டில் பூரா அப்படியே நெட்டு கோயம்பேடு. அதில் இந்த பாலம் ஏறி இறங்குனா பாலத்துக்கு கீழே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. வெளியில் பூ விற்கிறா 20 ரூபா 20 ரூபா 20 ரூபாய்க்கு பூ. பஸ் ஸ்டாண்டு பாரு கோயம்பேடு. நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தான் போகணும். பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கேப்டனுடைய சமாதி இருக்குது. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. கடைசியாக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். இங்கேருந்து கேப்டனுடைய அடக்கம் வந்து அரை கிலோமீட்டர் தான். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டே காத்தாடி போச்சு. அந்த அளவுக்கு ரெஸ்ஸாக இருந்தது. இப்போ பூரா எம்டியாக ஃப்ரீயாக கிடக்கு. என்ன காரணம்னு தெரியலை. அவுட்டரில் ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்துச்சுல்ல, அதனால அது ஏரியா பேர் கூட என்னமோ ஒரு நல்ல பேர், என்னன்னு தெரியலை, கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப காலமாகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 12 13 வருஷம் இருக்கும். திறந்ததுக்கு அப்புறம் வந்தேன். வந்தையில் அப்போ அந்த பாலமெல்லாம் போடலை. இப்போ பாலமெல்லாம் போட்டிருக்காங்க புதுசாக. அதான் பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸு. இப்போ காத்தாடி போய் கிடக்குது. உள்ளே போக விடுவாளான்னு தெரிலையே, போய் பார்ப்போம். பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸ் பஸ்ஸே இல்லைங்க, எம்டியாக கிடக்கு. ஆட்டே அப்பா சும்மா கிடக்குங்க. நான் இதே படுத்து கிடக்கு. எவ்வளோ பெரிய மாலு மாதிரி இருக்குது. ஆனால் உண்மைக்குன்னு பெரிய பஸ் ஸ்டாண்டுங்க, அப்படியே எம்டி ஆகி போச்சு. அது ஏதோ ஒரு ஏரியா, புது ஏரியாவில் அவுட்டரில் திறந்தனால இங்கே வந்து அப்படியே காத்தாகி போச்சு. இந்த இடமெல்லாம் வந்து வரவே முடியாத ஆள், அந்தளவுக்கு ரெஸ்ஸாக இருக்கும். நைட்லலாம் நுழைய முடியாது. பஸ்ஸு நிற்கிதுங்க, ஆரணி பஸ்ஸு நிற்கிது, 1 2 நிற்கிது பஸ்ஸு, பூரா எம்டி.
எவ்வளோ ஒரு பரபரப்பாக இருந்த இடம் இப்போ இப்படி ஆனோன்னு பார்க்க சங்கடமாக இருக்குது. அவ்வளோ மோசமாயிருச்சு. மக்களே இல்லாமல் இருக்கவும் இந்த கடை வச்சுருக்கவெல்லாம் என்ன ஆயிருக்கும்? இந்த கடையை லீஸுக்கு எடுத்து பாவம். கடை நிறையா இருக்குது, மக்கள் கூட்டம் சுத்தமாக குறைஞ்சி வச்சு. புறாக்கள் இது எதையும் கூடு கட்டி வாழும். இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு. டே அப்பா. ஓகே, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேங்கிற மாதிரி இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு. மக்கள் கூட்டம் குறைவாயிருச்சு, ரொம்ப குறைவு. இவங்க என்ன? இது ஒரு நுழைவாய்வு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில், நம்பர் 7, 8. இப்போ அங்கேருந்து எடுத்தான், இப்போ அப்படியே இங்கிட்டு வந்துருக்கான். இந்த லாஸ்ட்டு நான் இங்கே கடை வச்ச பூரா செத்தேன். வியாபாரம் இருக்காது, மக்களே கம்மியாக வர்றாங்க. இவங்க தான் நிம்மதியாக இருக்காங்க, பரவாயில்ல, நல்லா தூங்குறாங்க. எவ்வளோ கம்மியாகிடுச்சு பாருங்கள் கூட்டம். சேன்னு இருந்தது, டிக்கெட்டே கிடைக்காத அளவுக்கு இருந்துச்சு. சுத்தமாக போச்சு. லட்சக்கணக்கில் ஆள் வரும். பஸ்ஸு நிற்கிது, மினிமமான பஸ்ஸு நிற்கிது, ரொம்ப குறைவு. பாண்டிச்சேரி வண்டி ரொம்ப குறைவாக இருக்குது. மக்கள் கூட்டம் பார்க்கையிலே தெரியுமே எப்படி இருக்குன்னு. சரச்சரன்னு பறக்கும். செகண்டுக்கு ஒரு பஸ்ஸு போன இடம்.